ஹை விவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்க. சாமுண்டேஸ்வரி அவமானப்படுத்துறதுக்காக எங்க சிவனாண்டி முத்துப்பாண்டி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்றாங்க. நம்ம சுவாதி வந்து மியூசிக்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காங்க இல்லையா, அதனால அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாங்க, எங்க அம்மாவுக்கு இந்த மியூசிக்னாலே பிடிக்க மாட்டேங்குது, நான் பாடி ஏதாவது ஜெயிச்சு கப்போ ஏதாவது வாங்கிட்டு வந்தா கூட அதை பெருசா மதிக்க மாட்டேங்கிறாங்க, இப்படி இருக்கும்போது நான் எப்படிதான் இதுல சாதிக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது சுவாதியோட ஃப்ரெண்டு சொல்றாங்க, நீ எதுக்குமே கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்ச மியூசிக் டைரக்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவர் கண்டிப்பா உனக்கு சான்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு சுவாதியை கூட்டிட்டு போறாங்க. இந்த விஷயம் எப்படியோ சிவனாண்டியோட சித்தப்பாக்கு தெரிஞ்சு இந்த சுவாதியை வச்சுதான் சாமுண்டேஸ்வரியை தலகுனி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சுவாதி வர இடத்துல எல்லா ஏற்பாடும் பண்றாங்க. அவகிட்ட பேசுற மாதிரி பேசி எப்படியாவது இந்த மயக்க மருந்து கலந்த ஜூஸை குடிக்க வச்சிடணும், அதுக்கப்புறம் அவ மயங்கி விழுந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே அந்த ரூம்ல தான் இருக்கணும், நான் வந்து போலீஸ்க்கே இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், இந்த ஹோட்டல்ல இந்த ரூம்ல இந்த மாதிரி ஒரு பொண்ணை வச்சு விபச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரமா வந்து பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ் கிட்ட சொல்லிட்டா போதும், எல்லாரும் தேடி வந்து சாமுண்டேஸ்வரியோட பொண்ணை அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரியும் தலை குனிஞ்சு நிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த முத்துப்பாண்டி சிவனாண்டி ரெண்டு பேருமே பிளான் பண்ணி சுவாதியை வர வச்சிடுறாங்க. இந்த சைடு மேனேஜர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க சுவாதி. அப்போ மேனேஜர் சொல்றாங்க, நீங்க தேடி வந்த மியூசிக் டைரக்டர் இந்த ரூம்ல தான்மா இருக்காங்க, வேணா நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்ல உடனே சுவாதியோட ஃப்ரெண்டு சொல்றாங்க, சுவாதி நீ மட்டும் போய் பாரு, நான் இங்கேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சுவாதி மட்டும் தனியா உள்ளக்க போறாங்க. அப்போ அங்க மியூசிக் டைரக்டர்ன்ற பேர்ல ரெண்டு பேர் இருக்கானுங்க. அவங்கள பார்த்தாலே தெரியுது ஒன்னா நம்பர் ஃப்ராடுன்னு. ஆனா நம்ம சுவாதி வந்து தெரியாம அந்த இடத்துல உட்காந்துடுறாங்க. மியூசிக்கை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு மியூசிக்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டா அப்படி இப்படின்னு சொல்ல உடனே அவரும் வந்து நீ கவலைப்படாதமா, நான் உன்னைய பெரிய பாடகியாக்கி காட்டுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுவாதி மனசுல ஆசையை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மயக்க மருந்து கலந்த ஜூஸை கொடுக்குறாங்க. அதையும் சுவாதி குடிச்சிட்டு கொஞ்ச நேரத்திலே மயக்கமாயிடுறாங்க. இந்த விஷயத்த சிவனாண்டி முத்துப்பாண்டி ரெண்டு பேர்கிட்டயும் சொல்ல அவங்க ரெண்டு பேருமே இந்த இடத்துக்கு வந்து இது தாண்டா நம்மளுக்கு சரியான நேரம், இப்பதான் சாமுண்டேஸ்வரியோட குடுமி நம்ம கையில இருக்கு, இனிமேட்டு அவன் அவமானப்படுறதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுறாங்க, இங்க ஒரு பொண்ணை வச்சு விபச்சாரம் நடக்குது அப்படின்னு சொன்னதுமே எந்த ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அந்த இடத்துக்கு வராங்க. இந்த சைடு நம்ம ரேவதிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதுல சுவாதியோட கிளாஸ்மேட் தான் பேசுறாங்க. அக்கா இது மாதிரி சுவாதி காலேஜ்க்கே வரவே இல்லையே, வீட்டுல இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பாருங்க அப்படின்னு சொல்ல உடனே நம்ம ரேவதியும் வீட்டுல தேடி பாக்குறாங்க. சுவாதி இங்க வீட்டுல இல்லையே, அப்ப எங்க போயிருப்பா, காலேஜுக்கும் போல, அப்ப எங்க தான் போயிருப்பா, ஒருவேளை ஃப்ரெண்டுங்க வீட்டுக்கு போயிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து ஒரே குழப்பத்துல இருக்காங்க. இந்த சைடு நம்ம கார்த்திக் வராங்க. கார்த்திகை பார்த்துட்டு ராஜா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப கார்த்திக் கேக்குறாங்க, என்னாச்சு கை வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ரேவதி சொல்றாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சுவாதியை காணோம், அவ காலேஜுக்கும் போல, வேற எங்க தான் போயிருப்பா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி படபடப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கார்த்திக் வந்து நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு போறாங்க. இதுல கான்செப்டே நம்ம கார்த்திக் தான் சாமுண்டேஸ்வரியோட மானத்தை காப்பாத்த போறாரு. ஏன்னா சிவனாண்டி முத்துப்பாண்டி ரெண்டு பேருமே போட்ட பிளான் எல்லாம் மொக்கையாக்குறது தானே நம்ம கார்த்தியோட வேலை. அதனாலதான் நம்ம கார்த்திக் வந்து இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி மியூசிக் டைரக்டரை பார்க்க போயிருக்காங்க.
அப்படின்ட்டு நம்ம கார்த்திக்கு தெரிஞ்சாலே போதும். நம்ம கார்த்திக் வந்து எங்க போயிருக்காங்க, எங்க இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சூப்பரா கண்டுபிடிச்சு நம்ம சுவாதியா அந்த இடத்துல இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவாங்க. கடைசியில சிவனாண்டி முத்துப்பாண்டி இவங்க ரெண்டு பேரும் தான் போலீஸ்ல மாட்டிக்கிட்டு கம்பி என்ன போறாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிருக்காங்க இல்லையா? நம்ம கார்த்திக் வந்து சும்மாவே விட மாட்டாரு. சாமுண்டேஸ்வரியா அசிங்கப்படுத்த போயிட்டு கடைசியில சிவனாண்டி முத்துப்பாண்டி இவங்க ரெண்டு பேருமே ஜெயில கம்பி என்ன தான் போறாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.